Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, குறைகளை நியாயப்படுத்தாதிருங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். தியானம். ஒரு சமயம் கர்த்தர் நாத்தான் என்னும் தீர்க்கதரிசியை தாவீது ராஜாவினிடத்தில் அனுப்பினார். தீர்க்கதரிசியானவன் ராஜாவை நோக்கி, ஒரு பட்டணத்தில் இரண்டு மனுஷர்கள் இருந்தார்கள். ஒருவன் ஐஸ்வர்யவான், மற்றவன் தரித்திரன். ஐஸ்வர்யவானுக்கு ஆடு மாடுகள் வெகு திரளாயிருந்தது. தரித்திரனுக்கோ தான் கொண்டு வளர்த்த ஒரே சின்ன ஆட்டுக்குட்டியை தவிர வேறொன்றும் இல்லாதிருந்தது. அந்த ஐஸ்வர்யவானிடத்தில் வந்த வழிப்போக்கனை போஷிக்கும்படிக்கு தன்னிடத்தில் இருந்த ஆடு மாடுகளில் ஒன்றை பிடிக்க மனதில்லாமல் அந்த தரித்திரனிடம் இருந்த ஒரே ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை அந்த வழிப்போக்கனுக்கு சமையல் பண்ணுவித்தான் என்றான். இந்த சம்பவத்தை கேட்ட தாவீது ராஜா அந்த ஐஸ்வர்யவான் மேல் மிகவும் கோபம் மூண்டவனாகி தீர்க்கதரிசியை பார்த்து, இந்த காரியத்தை செய்தவன் மரணத்திற்கு பாத்திரன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அவன் இரக்கமற்றவனாய் இந்த காரியத்தை செய்தபடியினால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாளத்தனையாக திரும்ப செலுத்த வேண்டும் என்றான். அதற்கு தீர்க்கதரிசியாகிய நாத்தான்வேல், நீயே அந்த மனுஷன் என்று தாவீது ராஜா செய்த பெரிய துரோகத்தை உணர வைத்தான். காரியத்தை உணர்ந்து கொண்ட தாவீது ராஜாவோ தன் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யாமல், நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்று தன்னை தாழ்த்தி மனம் வருந்தினான். அவன் சாகாதபடிக்கு கர்த்தர் அவன் பாவம் நீங்க செய்தார். சில வேளைகளிலே சில விசுவாசிகள் தேவன் தங்களுக்கு செய்த நன்மைகளை மறந்து போய் அநியாயங்களை செய்வதற்கோ அல்லது அதற்கு உடந்தையாக இருப்பதற்கோ தங்களை ஒப்புக் கொடுத்து விடுகின்றார்கள். நாம் அப்படியான சூழ்நிலைகளிலே நம்மை சிக்க வைத்துக் கொள்ளாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அறிந்தோ அறியாமலோ அநியாயங்களை செய்தோம் என்று உணரும் தருணத்திலே தாமதமின்றி நிபந்தனையின்றி நம்முடைய செல்வாக்குகளை துஷ்பிரயோகம் செய்யாதபடிக்கு நாம் நம்மை கர்த்தருடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்க வேண்டும். நம்முடைய நறுங்குண்ட இருதயத்தை காணும் கர்த்தர் அதை புறக்கணிக்காமல் ஏற்றுக்கொண்டு நமக்கு இரக்கம் செய்வார். ஜெபம் செய்வோம். மன்னிக்கும் பரமதந்தையே, வேதனை உண்டாக்கும் வழிகளிலே அடியேன் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு உமக்கு முன்பாக எப்போதும் உணர்வுள்ளவனாக நடந்து கொள்ள பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.